அக்கா என்னக்கா இங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? ஏக்கா மணி 9:30க்கு மேல ஆயிடுச்சுக்கா. ஆளு சனம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டை இழுத்து பூட்டிட்டாங்க. வாக்கா வீட்டுக்கு போலாம். நம்ம தேட நேரத்துல புள்ள வீட்டுக்கு வந்திருந்தா என்னக்கா பண்ணுவ? வீட்டுல ஒரு வேளை போய் பார்க்கலாம் வாக்கா.
நெட்ட நெட்ட எனக்கு பயமா இருக்குடி. பொட்ட புள்ளடியாவ டி. ஒரு உலகத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் அங்கமே அதிருது, என் நெஞ்சம் கலங்குது. நான் என்ன மட்டும் செய்வேன்? என் பிள்ளை என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ எதுவும் சிக்காதவன் கையில சிக்கியிருந்தானா? ஐயோ கடவுளே, நினைச்சு கூட பார்க்க முடியலையே என்னால.
அப்படியெல்லாம் எதுவும் தப்பா யோசிக்காதுக்கா. நம்ம புள்ள ஒன்றும் விவரம் கெட்ட புள்ள இல்லை. ஏக்கா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுக்கா. வாக்கா ஒரு எட்டு வீட்டுக்கு போய் பார்க்கலாம். எனக்கு என்னமோ புள்ள வீட்டுல இருக்கும்னு தோணிக்கிட்டே இருக்குக்கா.
வீட்டுக்கு போய் என் மாவ வரலன்னா என்னடி செய்கிறது? நேரம் 10 தாண்ட போகுது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
இருக்கா இருக்கா, என் புருஷன் வேலையை விட்டு வர நேரம் தானே இந்த நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இல்லை எங்கேயோ டவுன் பக்கத்துல புள்ள நிற்கிதானே பார்த்துட்டு வர சொல்றேன். ஒரு 8 மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அவர் அப்படியே கொஞ்சம் தேடிக்கிட்டு வருவாரு. ஏக்கா நாமளும் யாரும் ஆளை விட்டு தேட சொல்லலாம்க்கா.
எங்க நடி போய் தேடுவ? குளத்துல குட்டையில செத்து போயிட்டான்னு போய் தேடுவியா? இல்ல நான் அடிச்சதே நரி அடிச்சதுன்னு எங்கேயும் காட்டு பக்கம் போய் தேடுவியா?
இப்படியெல்லாம் பேசாதன்னு சொல்றல்ல, ஏக்கா நீ தைரியத்தை விடாதக்கா. இப்படி நீ உடஞ்சு போயிட்டா என்னக்கா ஆவறது?
ஏண்டி ஆண்டவன் எனக்கு இம்புட்டு சோதனையை கொடுக்குறாரு? நான் அப்படி என்ன தேடி பாவம் பண்ணிட்டேன்? தினமும் நல்ல பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த புள்ள திடீர்னு காணாம போயிடுச்சுன்னா ஐயோ சாமி, என்னால நினைக்க முடியலையே. என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது ஆண்டவா, என் உசுர கூட எடுத்துக்க சாமி.
எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசலாம் வாக்கா.
நெட்ட பொண்ணு, எனக்கு வீட்டுக்கு வரவே மனம் இல்லை நெட்ட பொண்ணு. இந்தா நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு படு. எனக்காண்டி எதுக்கு நீயும் சேர்ந்து அலைஞ்சுக்கிட்டு கிடக்க? பக்கத்து ஊர்ல என் சின்னம்மா வீடு இருக்கு, ஆச்சி வீடுன்னு சொல்லி அங்க இங்க போயிட்டாளா என்னன்னு தெரியல. நான் ஒரு எட்டு போய் அங்க பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் நீ எங்கேயும் போய் பார்க்க வேணாம். வா முதல்ல வீட்டுக்கு போலாம். அர்த்தராத்திரில ஒரு பொம்பளை தனியா போறதா? நீ வாங்குறல்ல, வா. யாராவது கூப்பிட்டுக்கிட்டு போலாம். இந்த வசந்தி புருஷன் இருக்காருல்ல, அவர்கிட்ட எதுவும் சொல்லி அனுப்பலாம் வாக்கா.
வேணாம் அப்படி வேணாம், வயசு பொண்ணு 4 பேருக்கு காதுல பட்டுச்சுன்னா நானாபரமா பேசுவாள்வடி.
காக்கா நம்ம ரெண்டு ஆளும் மட்டும் தேடி என்ன பண்றது? அக்கா பிள்ளைய சீக்கிரம் கண்டுபிடிக்கலாக்கா. இந்த இடத்துல இந்த டீச்சரும் எவ்வளவு அடிச்சாலா என்னன்னு கேட்டியா?
தெரியலையடி, நான் என்னன்னு கேட்கறது? கணக்கு பறிச்சு சரியா எழுதல சரியா எழுதலன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தா ஒருவேளை அந்த கணக்கு வாத்தியம் அடிச்சானா என்னன்னு தெரியலையே.
சரி நீ வா, இப்பவும் போய் நம்ம சத்யா கிட்ட கேட்கலாம். பள்ளிக்கூடத்துல பிள்ளைகிட்ட எதுவும் சண்டையா இல்ல கணக்கு வாத்தியம் அடிச்சானா என்னன்னு கேட்கணும்ல. எதுவும் தெரியாம நம்ம பாட்டுக்கு பிள்ளைய தேடுனா என்னக்கா, எங்கன்னு போய் தேடி அலையிறது? பிள்ளைங்க எங்கேயும் பக்கத்துல இருந்து அதை பார்க்காம நம்ம விட்டு எதுவும் பிள்ளைக்கு ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம புலம்பி புண்ணியம் இல்லைல்ல.
சரிதாண்டி, நீ சொல்றதும் சரிதான். பிள்ளைக்கு முதல்ல என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்.
உன் தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? ஆமா, உன் கண்ணு அழகுக்கு தான் கண்ணு நாட்டை வாங்கி தரட்டுமா? நீ பார்க்கும் பார்வைக்கு தான் பஞ்சாபக்கே எழுதட்டுமா? உத்தரவு சொல்லிப்பட்டு உப்பு தேசம் உனக்கு தான். ஆஹா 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 ஆஹா. ஏய், தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? மாமா முறைச்சு பார்க்க வேணாண்டி, மணிப்பூர்ல தரேன். ஒதுங்கி போக கூடாதுடி, ஒடிசாவும் உனக்கு தான். திரும்பி கொஞ்சம் பாருடி, திருவிழாவும் உனக்கு தான். ஆஹா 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 ஆஹா.
குடிகார பயல ரோட்ல போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு ஆஹா ஓஹாவா?
அடி பாவி சண்டாளி, ஐயோ ஐயோ பல்ப உடைச்சு போட்டாலே. ஐயோ அம்மா, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே.
இந்த பாரு, இனி ஆஹா ஓகன்ட்டு என்கிட்ட வந்த எங்க எந்தி விடுவன்னு தெரியாது.
அடியே அடியே, உன்னையெல்லாம் பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களாடி? எப்பா பாப்பா பாப்பா. ஏண்டி, சரி தெரியாம உன்னைய அடிச்சிட்டோம்னு சொல்லி உன்னைய சமாதானப்படுத்தலாம்னு வந்தா, ஆனா என் சோழிய முடிச்சிட்டியே முடிச்சிட்டியே. இதனால யாருக்கு இப்ப நஷ்டம்?
பேசாம படுக்க போறியா என்ன?
ஏய் தங்கம், ஏன்டா மாமா மேல உனக்கு இவ்ளோ கோவம்? மாமா என்ன வேணும்னேவா செஞ்ச? எல்லாம் உன் மேல இருக்க பாசம் தான்டா. நீ மாமாவை விட்டுட்டு வேற ஒருத்தங்கிட்ட பேசுனதும் மாமாவுக்கு கோவம் தாங்க முடியல. அவ்வளவும் உன் மேல இருக்க அன்புடா அன்பு. என்னைக்குதான் நான் இதெல்லாம் புரிஞ்சுக்க போற? டேய், ஏன்டா நீ இப்படி என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுற? உனக்கு என் மேல அன்பே இல்லையா?
ஆமா, நீ ஊரை வம்பெல்லாம் வாங்கிட்டு வருவ, அப்புறம் அன்பு இல்லையா கும்பு இல்லையான்னு கிட்ட கேட்டுக்கிட்டு நிப்ப. பேசாம போயிடு, உன் நடிப்புக்கெல்லாம் வாங்கிற ஆளு நான் கிடையாது சொல்லிட்டேன்.
ஏய் ஏய், மாமா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வேன்னு தெரியாது.
எதுடா என் நல்லதுக்கு? எது இந்த தெருவுல இழுத்து போட்டு அடிக்கிறதா? அம்மா, நீ இப்ப எதுக்கு இந்த ரூம் உள்ளார வந்த? வெளிய போறியா இல்ல நானே வெளியே தள்ளட்டுமா? என்னைக்கு என்னைய கைய வச்சு 4 பேர் முன்னாடி அடிச்சியோ அப்பமே உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. இனி இந்த ரூம் உள்ளார நீ வரவே கூடாது.
என்னடி சொல்லும், அப்படிலாம் பேசக்கூடாது. மாமாவுக்கு உன்னை விட யாரு இருக்கா பாரு. நீ ஓன ஒரு வார்த்தை சொல்லு, மாமா உன் கால் அடியில கிடக்குறேன். இப்ப என்ன தெரியாம உன்னை அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்கோ. வேணா உன் காலை விடட்டுமா?
கால்ல விழ போறியா? கால்ல விழுந்த மாதிரி விழுந்து காலை வாரி விடுற பயதானே நீ. சாம வெளியே போன்னு சொல்லிட்டேன். இனி ஊருக்கு தான் நம்ம புருஷன் பொண்டாட்டி, மத்தபடி எதுவும் கிடையாது.
ஏய் டேய்
டேய் டோயின்னுக்கிட்டு நின்ன இருக்கிற பல்லையும் பேத்து விட்டுருவ. ஒழுங்கா வெளில போயிடுடா. போடா வெளில போடா.
போற போற போற, தலை தலை தலை. நாலு பேர் பார்த்தா அப்புறம் மாமாவோட மான மரியாதை போயிடும்.
உனக்கு மான மரியாதை வேற இருக்கா?
ஏ ஏ கீழே தலை கீழே தலை. மீசையில மண்ணு ஒட்டிடுச்சுடா அப்படித்தே.
நீ தங்க தொங்காடுகிட்டு வாயா, உன்னைய தூக்குல தொங்க விடுற. என்னால என் அண்ணன் தான் சிரமப்படுது. என் அண்ணன் தான் பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் மறந்துட்டு என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இங்க வந்து கிடக்கு. இனிமே இந்த பயல நம்பி பிரயோஜனம் கிடையாது. இவன் எந்த காலத்திலயும் திரும்ப மாட்டான். எப்படியும் சீக்கிரம் இவனுக்கு ஏதாவது ஒரு முடிவை கட்டணும்.
ஆவையும் சொல்லும், இந்த கால் ரெண்டும் எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுது.
வெளில போயான்னு இப்பதானே துரத்துல உன்ன. மறுபடிக்கு வந்து எதுக்கு இது மாதிரி எல்லாம் பண்ற? என்னைய வாழவும் விட மாட்டே, சாவும் விட மாட்டியா?
மன்னிச்சிருடி மன்னிச்சிருடி ப்ளீஸ் டி. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் அப்படி செஞ்சிருக்க கூடாதுடி.
உன்னைய நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாதுடி. நீ யாரு? என் செல்லம், என் தங்கம், என் ராணி. நான் மத்தத்துல வேணா கெட்டவனா இருப்பேன், ஆனா உன் விஷயத்துல நான் அப்படி நடந்துக்கிட்டது தப்புதே. ஏய் தங்கம், இனிமே நான் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன்டி. நீ எது சொன்னாலும் கேக்குற. வேணும்னா அந்த ரூம்ல ஒரு மூலையில படுத்துக்கிறேன், உன் முகத்தை மட்டும் பாத்துக்கிட்டே இருந்துக்கிறேன்டி. உன் மேல பாசம் இருக்கிறதால தானே உன் பேச்ச கேட்டுக்கிட்டு உன் வீட்டுல இருக்கேன். இதுவே வேற யாராவது இருந்தா இப்படி எல்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மாமியார் வீட்டுல இருப்பானுவல. ஏன் நினைச்சு பாரு தங்கம், மாமா மேல உனக்கு உண்மையான அன்பு இல்லையா?
ஏன் டக்ளஸ் இப்படி எல்லாம் பண்ற? பொறுப்பு இல்லாம நீ இப்படி அலையிறதாலதான் நாலு பேர் உன்னைய பத்தி இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. டக்ளஸ் கொஞ்சமாவது என்னைய புரிஞ்சுக்கையா.
தங்கம், நீ அழக்கூடாது சாமி. நீ யாரு? என் குலதெய்வம். உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா ஏன் இதயத்துல இருந்து ரத்தம் வந்த மாதிரி. இனிமே இந்த டக்ளஸ் பாண்டி புது மனிதனா இருப்பான். சத்தியம் சத்தியம் சத்தியம். இல்ல இல்ல, நான் வேணா சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணட்டுமா?
நீ புது மனுஷனா இரு, இல்ல எப்படியாச்சும் இரு. நீ குடிக்காம இருந்த சரிதான், நீ குடிச்சாதான் கோல்மால் ஆயிடுற.
இனிமே உனக்காக நான் குடிக்க மாட்டேன் தங்கம். இது உன் மேலேயே நம்ம புள்ள மேலேயே சத்தியம்.
பொய் சொல்லல, என்ன மறுபடியும் ஏமாத்த மாட்டேன்ல, கொஞ்சமாவது திருந்தியா?
அதான் தெரிஞ்சுட்டேன்னு சொல்றல. நாளையில இருந்து பாரு, 5 மணிக்கெல்லாம் டானு வேலைக்கு போய் உனக்காக ரத்தம் சுத்தி வேர்வை சுத்தி உழைச்சி கஷ்டப்பட்டு 10 ரூபாயா இருந்தாலும் எடுத்துட்டு வந்து உன் கையால கொடுத்து நீ ஊத்துற கஞ்சியை குடிச்சுக்கிட்டு உன் காலடியிலே கிடப்பமா.
நெசமா?
இன்னும் இந்த மாமனை என் நம்பலையா? நம்புடி, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
என் மீசக்கார பாண்டினா பாண்டிதே.
சிரிச்சுட்டா சிரிச்சுட்டா என் பட்டாட்டி சிரிச்சுட்டா.
அம்மா இப்ப என்னென்னமோ பாட்டு பாடுறீங்க. தங்க நேரத்துக்கு தமிழ்நாட்டை வாங்கி தரேன், வெள்ளி கொலுசு வாங்கி தரேன்னு நெசமான்னு தான் சொல்றீங்க?
உனக்காக இந்த உலகத்தையே நான் வாங்கி கொடுப்பேங்கிறேன்.
ஒரு ரூபாய்க்கு ஊக்கு பின்னு வாங்கி கொடு, அப்புறம் உலகத்தை வாங்கி தரலாம்.
தாரண்டி தாரேன், எல்லாத்துக்கும் நேரம் காலம்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த மாமா நினைக்கிறது மட்டும் நடந்துடட்டும், அப்புறம் இந்த மாமா அப்படியே உனக்கு வேலைக்கார மாதிரி வேலை பண்ணுவான். நீ அப்படியே எஜமானி மாதிரி என்னைய வேலை வாங்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் ஒண்ணு, என் பேச்ச நீ கேட்கணும், உன் பேச்ச நான் கேட்கணும். இனி நம்ம குடும்பத்தை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அடுத்தவங்க கிட்ட ஒரு ரூபாய் வாங்கக்கூடாது. உன் அண்ணன் வீட்டுல இருந்தாலும் சரி, உன் அண்ணன் எதை கொடுக்குறாருன்னு இனியும் நான் அவர் கையை எதிர்பார்க்க மாட்டேன். அப்புறம் பரவு, நீயும் உன் அண்ணன் முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்தி அப்படி இப்படி எல்லாம் பேசக்கூடாது. கொஞ்ச நாள் இந்த மாமனுக்கு மரியாதை மட்டும் கொடுத்து பாரு, அப்புறம் இந்த மாமாவோட முழு சுய ரூபம் என்னன்னு உனக்கு தெரியும் செல்லம்.
நெசமாவா சொல்றீங்க டக்ளஸ் பாபா?
ஐயோ ஐயோ, மாமானு கூப்பிடுறாளே, மதமதையா மாமானு கூப்பிடுறாளே. என் செல்லடி, என் சிலுக்கடி.
டக்கு டக்கு
தங்கு, என் தங்கு, என் தங்கு செல்லம்.
டக்கு மாமா. ஏம்மா ஏம்மா, அக்கா அக்கா வந்துட்டாளா?
சத்யா, அக்கா இன்னும் வரலையா வீட்டுக்கு?
என்னத்த நீங்க தான் அக்காவை கூப்பிட்டுட்டு வரோம்னு சொல்லி போனீங்க, இப்ப அக்கா வரலையான்னு என்கிட்ட கேக்குறீங்க? போன இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே. ஐயோ என் பிள்ளை எங்க பச்சுன்னு தெரியலையே.
அக்கா, ஏக்கா அழாதுக்கா, அவளுக்கு ஒன்றும் ஆகாதுக்கா.
நான் எப்படி நட்டு பண்ணாம இருக்கிறது? என் பிள்ளை வீட்டுக்கு வந்துருவா, வா போலாம் வா போலாம் நீ தானே சொன்ன. ஐயோ நான் வந்து பாக்குறேன், என் பிள்ளை இல்லையே. அம்மா அக்கா எங்கம்மா? பிள்ளைய தொலைச்சிட்டு தானே நான் தேடிக்கிட்டு கிடக்குறேன்.
ஐயா சீக்கிரம் போய் வசந்தி சித்திக்கு போன் பண்ணி சித்தப்பா வர சொன்னேன்னு சொல்லு, சரியா? என்ன என்றதெல்லாம் சொல்ல வேணாம். கேட்டாங்கன்னா இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லு, சரியா?
வேணாமா வேணாம், யாரும் என்னால கஷ்டப்பட வேணாம். நான் கட்டின மனசு சரியா இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? என்னையும் என் பிள்ளை வழியும் அனாதையா நிக்க விட்டுட்டு போனதால தானே என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியாம நான் இப்படி அளந்து தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த உதவியை தேடிக்கிட்டு கிடக்கிறேன். ஐயோ கடவுளே, என் பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியலையே. பசி தாங்காத பிள்ளையே சாப்பிட்டுச்சா இல்லையான்னு தெரியலையே.
அக்கா ஏக்கா ஏக்கா ப்ளீஸ்க்கா, ஏக்கா இப்படியெல்லாம் அழாதக்கா. பிள்ளைய பறி கொடுத்தவ நீ, நான் உனக்கு எப்படி சமாதானம் சொல்றதுன்னு தெரியல. ஏக்கா கொஞ்ச நேரம் இருக்கா, ஏக்கா நல்லா யோசிச்சு பாருக்கா. பிள்ளைய எதுவும் திட்டினியா இல்ல வேற யாரும் எதுவும் சொன்னாங்களா? ஏக்கா நல்லா நினைச்சு பாருக்கா.
அத்தை சொல்லிட்டேன் அத்தை, வாராங்களா?
ஏக்கா பிள்ளை எங்கேயும் போயிருக்காதுக்கா. நல்லா இருந்த பிள்ளை திடீர்னு போகுதுன்னா என்னக்கா காரணம்? ஐயா பள்ளிக்கூடத்துல அக்காவுக்கு யாருக்கும் சண்டையாட்டி?
இல்ல அக்கா காலையில எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் பேசினா.
டீச்சர் வாத்தியார் யாரும் அடிச்சாங்களா அக்காவை?
அவளை யாரும் அடிக்க மாட்டாங்க. அவ எல்லாருக்கும் நல்லா படிக்கிற பிள்ளை.
பரவு எதுக்கடி அவ என்ன ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே எனக்கும். ஏக்கா நேர நாள் எல்லாம் பார்க்காத, பாக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொல்லிட்டு வரலாம். இவ்வளவு பிள்ளைக்கா நம்ம இப்ப சொன்னாதான் அவனும் 4 நாள் கழிச்சு தேட ஆரம்பிப்பானுவக்கா. ஊர் அளவுக்கிட்ட சொன்னா கூட அவங்களும் ஒரு ஒரு பக்கமா போய் தேடுவாங்கக்கா.
என் பிள்ளைய எங்கன்னு போய் தேடுவாங்க எல்லாரும். என் பிள்ளை உசுரோட வருமா இல்ல செத்து போனமா வருமானு தெரியலையே. பெத்த மனுஷன் ஒருத்தன் இருக்கானே, அந்த ஆளுக்கு செய்தியை சொல்லி விடுங்க. அப்பவாது அந்த ஆளுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதான்னு பாக்குறேன்.
ஏக்கா ஏக்கா என்னக்கா நீ?
அம்மா அழாதம்மா.
ஏக்கா ஆச்சி நல்லா தூங்குறாக்கா, நீ அடுத்ததை பார்த்துட்டு அப்புறம் அவனே எழுந்து வர போறாக்கா, அழாதக்கா. தான் சொல்றல பிள்ளைய நீ தான் ஏதாவது சொல்லியிருப்ப. சத்யா அம்மா எதுவும் அக்காவை திட்டினாங்களாடி?
இல்லத்த அம்மாலாம் எதுவும் சொல்லவே இல்லை.
அவ எங்கடி போயிருப்பா அவ? என்னடி அவளுக்கு இதெல்லாம்?
அவளா போனாலா இல்ல எவனும் என் பிள்ளை எதுவும் பண்ணிட்டானான்னு தெரியலையே. என் பிள்ளை அப்படி கோச்சிக்கிட்டு போற ஆளெல்லாம் கிடையாது. என் பிள்ளைய எவனோ ஏதோ பண்ணிட்டான். பாவம் என் பிள்ளை. ஐயா சாமி, ஒரு முள்ளு குத்துனா கூட வலி தாங்காத பிள்ளையாச்சே அவ. இங்க போய் என்ன கஷ்டப்படுறான்னு தெரியலையே. அவ இருக்கா இல்ல செத்துட்டான்னு சொன்னா கூட ஐயோ என் மனம் ஆயிடுமே.
அக்கா தா பள்ளிக்கூடம் நம்ம ஊர்ல தான் இருக்கு. நம்ம ஊருக்குள்ள அப்படி பிள்ளையெல்லாம் தூக்கி பண்ற ஆளு யாருக்கா? அந்த மாதிரி எல்லாம் எதுவும் யோசிக்காதக்கா. பிள்ளை எங்கேயும் யார் வீட்லயும் ஒரு வேளை கோச்சிக்கிட்டு எதுவும் நமக்கு தெரியாத இடத்துல இருக்கோ என்னவோ. நம்ம ஊரை தாண்டி பிள்ளையெல்லாம் எங்கேயும் போக முடியாது. எல்லாருக்கும் உன் மவளை தெரியும். யாரு பார்த்தாலும் எங்க போற என்ன பண்றேன்னு கேட்டுட்டு தான் ஆவாங்க. இக்கா பிள்ளை இங்கதான் யார் வீட்லயும் ஏதோ செஞ்சுட்டு பயந்துகிட்டு கிடக்கணும்.
இல்லடி எனக்கு நம்பிக்கை இல்லடி. என் பிள்ளை அப்படியெல்லாம் இருக்காதடி. 6 மணி தாண்டனா அம்மா மூஞ்ச பார்க்கல நான் தூக்கம் வராது. அதுக்கு யாரோ என் பிள்ளை ஏதோ பண்ணிட்டாங்க. என் பிள்ளை போச்சு.
மறுபடியும் மறுபடியும் அப்படின்னு சொல்லாதக்கா. அப்படி உனக்கு விரோதக்காரங்க யாருக்கா இருக்கா? பிள்ளைய தூக்கிட்டு உன்னைய கஷ்டப்படுத்துற அளவுக்கு உனக்கு யாரு எதிரி இருக்கா?
பொண்ணே, இப்ப நீ என்ன கேள்வி கேட்ட?
பிள்ளைய மறைச்சு வச்சுக்கிட்டு உன்னைய கஷ்டப்படுத்துற ஆளு யாருன்னு கேட்டேன்.
சரியா கேட்டடி, சரியா கேட்ட. பிள்ளை எங்க போயிருக்கான்னு எனக்கு இப்ப தெரிஞ்சிருச்சுடி. இனிமே நான் அந்த மாதிரி உட்காந்து அழமாட்டேன். இப்ப நான் போய் என் பிள்ளையோட திரும்பி வாரேனா இல்லையான்னு பாரு.
அக்கா எங்க போறேன்னு சொல்லிட்டு போக்கா.
அத்தை அத்தை அம்மா கூடயே போங்க அத்தை.
யா வீட்லயே பத்திரமா இருக்குன்னு கீதாத்தையும் துணைக்கு வர சொல்றேன். தம்பி முடிச்சுக்க போறான் சரியா?
ஏய் தம்பி, என்ன நல்ல பட்டர் மேக்ஸ் லைட் மாதிரி முகம் பிரகாசமா இருக்கு.
<laughs> ஏக்கா நம்ம எடுத்து வச்ச அடியில 8 அடி தாண்டிட்டோம்னு நினைச்சுக்கோ.
என்னடா உளர்ற, ஒன்னும் புரியலையே.
ஆமாக்கா, கொஞ்சம் வெளியே வா. எதுவும் இங்க வச்சு பேசக்கூடாது. பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரில அது கூட பேசக்கூடாதுக்கா. வா, வெளியில போய் என்ன விஷயம்னு சொல்றேன்.
இதோ அப்ப பெரிய விஷயம் இருக்கு.
இந்த நேரத்துக்கு ரெண்டு பேரும் எங்க போறாங்க?
என்னடா தனியா கூப்பிட்டுட்டு வந்திருக்க?
நீ சொன்ன மாதிரியே என் பொண்டாட்டிய மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி மயக்கி வச்சுட்டேன்.
நிஜமாவாடா சொல்ற? ஏய், அவன் நம்மளை விட பெரிய கேடிடா, அசால்ட்டா விட்டுடாத.
அக்கா, அவளாம் இனிமே என்னைய மீறி எதுவும் வாயை கூட திறக்க மாட்டாக்கா. இப்போ என் பொண்டாட்டி தங்கமயில தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட அவ புருஷன் 100க்கு 100 சுத்தமான தங்கம்னு சொல்லுவா.
அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா, அடி தூளு ரொம்ப வச்சுட்டே இல்லையா? இனிமே நம்மளோட வேலை என்னன்னா, ஏ டக்ளஸே, இந்த கெடுபட்ட பையில உனக்கு கெம்புட்டு நெஞ்சு அழுத்தம் குடி கிடத்த குடுக்கார பாவி, இல்ல நல்லா இருப்பியா, நாசமா போவ. ஏய் ஏய் விட்ரி, எதுக்குடி என் தம்பியை வந்து அடிக்கிற? இதுக்கு அடிக்கிறனா எட்டு நெட்ட அவளை போட்டு நாலு மிதி மிதிடி.
குந்தாணி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு! குடலை உருவி இன்னைக்கு என் கழுத்துல மாலையா போடுறேன்டி.
விடாதடி, ரெண்டு பேரையும் விடாத. இம்புட்டு நேரம் என் உசிரே என்கிட்ட இல்ல. ஆவி பையன், நீ எல்லாம் என்னடா ஜென்மம், இப்படி என் குடும்பத்தை நாசமாக்கிட்டு நிக்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன் புருஷனை அடிச்சு மண்டையை உடைச்சு அவருக்கு பழசெல்லாம் மறக்க வச்சுட்டு இன்னைக்கு என் பிள்ளைகிட்ட உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கியா? நீ எதைய சொல்லிடு.
போனே எங்கடி, எங்க மறைய வச்சிருக்கீங்க? ரெண்டு பேரையும் அப்படியே மிதிச்சு உங்க சோனையை எடுத்தா கூட எனக்கு வர்ற வெறிக்கு ஏக்கா.
நெட்ட நெட்ட இருடி.
ஏய் ஏய் ஏய், உன் மாவுல காணும்னு எதுக்கு நீ என்னைய போட்டு சாவடிக்கிற?
ஏய் விடுடி விடு, சப்பச்சி எலும்பு தோலுமா இருந்துகிட்டு என்ன அடி அடிக்கிறா அப்பா?
மரியாதையா ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிடுங்க. உண்மையை சொன்னீங்கன்னா உசுரோட விடுவேன்.
நீ சொல்ல போறீங்களா இல்லையா? எங்க என் பிள்ளை, என் பிள்ளை என் கண்ணுல காட்டுங்க. ஏய் உன் பிள்ளை எங்கன்னு எங்களுக்கு என்னடி தெரியும்?
உங்களுக்கு தாண்டி தெரியும். பிள்ளைய கடத்தி வச்சுக்கிட்டு என்ன வேடிக்கை காட்டுறீங்களா? பெரிய டெரரிஸ்ட் கூட்டம் நீங்க. எவ்வளவு அடிச்சாலும் உண்மையை சொல்ல மாட்டீங்களே. ஏக்கா, அந்த அருவமனை எடுக்கா, இவன் நாக்க நர நர நரன்னு இழுத்து வச்சு அறக்கும்.
ஏய் டக்ளஸே, வாயை திறந்து சொல்ல போறியா இல்ல உலக்கையாலே வாயில வச்சு குத்தட்டுமா? பிள்ளைய எங்க மறைச்சு வச்சிருக்க?
ராசாத்தி, நான் எதுக்குமா உன் பிள்ளைய மறைக்க போறேன்?
ஏய் பாவி பாவி படுபாவி, அன்னைக்கு நீ தானடா சொன்ன, அன்னைக்கு எனக்கு புரியலடா. ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கா, நீ ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, பாத்துக்கிறு பாத்துக்கிறேன்னு சொன்னியே. பாவி பயல, அது எதுக்காகன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது. ஏய் ஏய், உன் மொப எங்க ஓடி போனாலோ அங்க போய் தேடாம எங்க கிட்ட வந்து என்னடி மரியாதையா போயிடுங்க.
என்னடி வார்த்தை சொன்ன? ஆறு பிள்ளைய பத்தி என்ன வார்த்தை பேசுற? மண்டையை உடைச்சு மாவிளக்கு போடாம விட மாட்டேன்டி. அக்கா, அந்த கல்லெடுக்கா, ரெண்டு பேர் தலையிலையும் தூக்கி போட்டு ஒரே அடியில கொண்டாடுறேன்.
இரு நெட்டப்பனே, புள்ள எங்கன்னு முதல்ல தெரியட்டும், அதுக்கு பிறகு உங்களுக்கு முடிவு கட்டலாம். இல்ல எங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
ஏய், எனக்கு தெரிஞ்சாதானே நான் சொல்லுவேன். ஐயோ, என்னடா இது, இங்க என் பிள்ளை எங்கேயோ ஓடி போச்சுன்னா எங்களை போட்டு பொழக்கிறிய தாயி.
மறுபடியும் அதே வார்த்தை சொல்றியா? நான் கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போக கூட தயாரா இருக்கேன்டா, ஆனாலும் இனி உன்னை உசுரோட விட மாட்டேன்.